People going on to Zurich, three thirty. three thirty, the wheel.
இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்குது. ம் இதாங்க இந்த சிட்டிக்கு தான் வந்தாச்சு. நம்ம மேல இருந்து பார்த்தோம்ல ஒரு பெரிய இது இறங்கும் போது அந்த சிட்டி தான் இன் இன் இன்ஸ்பெர்க். ஓகேங்களா? Innsbruck சிட்டி சூப்பரா இருக்குது. ஓ பாத்தீங்களா, எட்டாக்கெல்லாம் மலையெல்லாம் பாருங்க. Bollywood tandoori இருக்குப்பா, Bollywood tandoori
Okay, people, welcome to Innsbruck. Welcome to Innsbruck.
இங்க வந்து okay.
Like I said, the people leaving for Venice, plenty of options around.
கலரா
Uh, unfortunately, uh, my famous recommendations, uh, system is under renovation, so I don't have any recommendations for you here in Innsbruck. However, uh, I for the people coming with me to Grindelwald, you don't have a choice. I am forcing you to go for one of the best lunches you will ever have. Yes? Perfect. Okay. So, uh, right now, uh,
ஏதோ பில்டிங் கட்டுறாங்க. ம் டாக்ஸிலாம் இங்கே பிளாக் கலர்ல இருக்கு பாருங்க. ஓகேங்களா? பிளாக் கலர் டாக்ஸி இங்கே நிற்குது. ஓகே, கட் பண்ணி நல்லா மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஒரே மாதிரியே கட் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ தோட்டத்துல எல்லாம் வேலை செய்கிறாங்க. வாங்க, டூரிஸ்ட் பஸ்லாம் பார்க் பண்ணுற பிளேஸுங்க பார்க் பண்ணியிருக்கிறாங்க. என்னது கோல்டன் டாப்பா?
அப்பதான் வந்து சீசன்
கோல்டன் டாப் இன் இன்ன இன்பர்க் இங்க இருக்க பால்
நல்லா குழு
பயங்கரமா குளிருது. இங்க கிளவுஸ் கிளவுஸ் எல்லாம் அங்க வச்சுட்டு வந்திருக்கோம் குளிர்லன்ட்டு.
இங்க பாருங்க, இங்கே வா. Tulip, tulip, tulip flowers.
Because there's no telling which way we'll come back. If you take it, you
Leave it, it will be lost, everybody forget that.
என்ன சொல்றான்? இங்க நிறைய பார்க் மாதிரி இருக்குங்க. நிறைய பிளான்ட்லாம் வச்சிருக்காங்க. பார்க் மாதிரி இருக்கு. ஒரே மெத்தட்ல தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலயும் சேம் லைக் that இல்லையா? ஒரே மாதிரி தான் கட்டியிருப்பாங்களோ நெருக்கமா ஒரு இருபது அடிக்கு இடம் விட்டு பார்த்து கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே மாதிரி நிறைய நிறைய. இந்த இந்த பில்டிங் நல்லா இருக்கு. இங்க பார்த்தீங்களா, அழகழகா கட்டடம் கட்டி வச்சிருக்காங்க. பக்கத்துலயே நிறைய ஷாப்பு. ஆ, இதான் பில்டிங்கா? இந்த இது அங்க மேல போலாமா? இல்லை, ஓகே. டைம் என்ன? இதுல சைடு பார்த்தீங்கன்னா மியூசியம் இருக்கு. Austria வை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து Austria வை ஜஸ்ட் டச் பண்ணிட்டு தான் போகிறோம்.
Ah, yes. I mean, the idea behind this was something quite simple.
சரிங்களா?
Uh, this was uh, one of the first buildings that
okay.
நமக்கு இப்போ வந்தவன தான் ஒரு மாதிரி இருந்தது. இனிமேல் ரெண்டு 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 என்ன இது இது வந்து பேக்கரி ஐட்டம் போகிறது
கிட்ட போய் பார்ப்போம்.
ஆ நம்ம என்ன வெளில போகிறது
கிட்ட போய் பார்க்கலாமா? ஆமாம், இந்த தெருவுலையும் நாங்கள் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கோங்க.
தெருவு பார்த்தா இந்த இந்த
சாண்ட்விச் கெபாப்லாம் இருக்குது.
அந்த இது சாப்பிட்டோம்ல, அது ஓகே. ரோமில்
ம் எங்கேருந்து சாப்பிட்றதுன்னு தெரியாம ஸ்டார்ட் பண்ணுறேங்க. எங்கேருந்து சாப்பிட்றதுன்னு தெரியல. இவ்வளோ பெருசு இருக்குது இங்கே பாருங்க.
கடிச்ச வாயெல்லாம்
ஆக்சுவலாக இதை வந்து சொர்மான்னு தான் சொன்னாங்க, அதான் ஆர்டர் பண்ணோம். பட் வந்து பார்த்தா இவ்வளோ பெருசாக இருந்தது. லஞ்சுக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேலன்ஸ் இருந்ததா டின்னருக்கும் எடுத்துக்கிட்டோம். அன்றைக்கி நைட் டின்னர் இதுதான். பட் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
போயிட்டு பார்க்கிங் போயிட்டு இங்கேருந்து ஆறு பக்கம் தான் வருவோம் வருவோம்.
ம் ஓகே, ஆ
எந்த ஊரில் போகுது
நைஸ்,
எங்கடா பார்க்கிங் ஏரியான்னு நமக்கு
நல்லா இருக்கு இந்த வழி. ஃபுல்லாக இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குங்க. வாங்கலாம், வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா டாக் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு. அனிலா பொம்மையா அது? அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சுங்க.
பிரச்சனை பிரச்சனை இல்லை.
ஆமாம், லியோபோல்டு innsbruck innsbruck வந்தோங்க.
Innsbruck கோ
வா, இங்கே இருக்க மரங்களே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. என்ன மரம், மரம் பேர்லாம் தெரில, பட் அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது உள்ள பார்க்லாம் இருக்குது. நம்ம இப்படியே போயிடுவோம்ப்பா. ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பிளேஸ்க்கு போனாலும் அந்த பிளேஸோட ரிமெம்பரன்ஸாக நாங்கள் வந்து ஒரு சாங் ஷார்ட்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த பிளே பார்க்லேயும் நாங்கள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அது எந்த பாட்டு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு பார்க்கலாம்.
வா,
நான் இங்கே ஓகே தான்.
ஃப்ரீயாக விட்டுருக்காங்க நாயே. இதே ஓடு, நான் கடைசியில் போகிறா.
இந்த இடம் பேர் என்னப்பா? சிஸ்பர்க், லீல்ஸ்பர்க், innsbruck, innsbruck பார்க்குங்க. செம்ம சூப்பராக அழகாக இருக்குது, செமையாக இருக்குது. நிறைய மரங்கள் அழகாக இருக்குது. செம்ம அழகான ஒரு இதுங்க.
ஆனால் யாரும் கம்பியை தாண்டி போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அது வரையும் யாருமே போகல. நல்லா பார்க்கு தான். நம்ம போகும்போது பார்த்தாலும் அந்த ஃப்ளவர் தான். ஆனால் உள்ளே போகக்கூடாது.
அந்த பக்கம் பண்ணிக்கலாங்க.
எங்கே?
இந்த பக்கம் போகலாமா? இந்த பக்கம் தான் சொல்லிருக்காங்க.
ஆமாம், புல்வெளியில் போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. நாய் எதுவும் போகக்கூடாது. ஏ அவன் போலீஸை கூப்பிட்டு
ஆ போகலாம் போகிறாங்க. முதல்ல
அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபைன் போடுவாங்க. ஈரோவில் போடுவாங்க
நூறு யூரோ போடுவாங்க.
நூறு யூரோ. இனிமேதான் புல்வெளியிலே போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அந்த புல்வெளியிலே நடக்கக்கூடாது, ஓரமாக. அதெல்லாம் எல்லாரும் நடந்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி அட்லீஸ்ட் என்னென்ன ஃப்ளவர் ஷூட்டாவது பண்ணிடும். இந்த டூலிப் லீஃப்லாம் வந்து இங்கே தான் வளருது. ஓகேப்பா, ஓகேவா? இந்த மரத்தை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ஆக்சுவலாக இது ரொம்ப பெரிய பார்க்குங்க. சுற்றி பார்க்குறதுக்கு இன்னும் நிறைய பிளேசஸ்லாம் இருக்குது இந்த பார்க்குள்ளாரியே. பட் எங்களுக்கு தான் டைம் பத்தலை. அதுக்குள்ளே கைடு டைம் ஆகிடுச்சி, பஸ்ஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ என் ஹஸ்பண்டை மட்டும் அனுப்பி ஒரு என்ட்ரியை போட்டுருங்கன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு இங்கே இருக்க ஃப்ளவர்ஸையாவது ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க ஃப்ளவர்ஸை மட்டும் ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க நானும்.
எல்லாமே டூலிப் ஃப்ளவருங்க, தனியாக இருக்குது வச்சுருக்குறாங்க. இந்த ஃப்ளவரை பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ரோஸா என்னன்னு தெரியல. வாவ்.
Austria பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலைங்க. ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். இங்கே வந்து எங்களை எங்கே அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேர்ல்டு ஃபேமஸ் இந்த கிரியேட்டட் டைமண்ட் செவரோஸ்கி இருக்கு இல்லையா, அந்த ஷாப்புக்கு தான் வந்து எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அந்த ஷாப்பில் நாங்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அந்த ஸ்ட்ரீட் வழியாக ஒரு ரவுண்டு வந்து அப்படியே சுற்றி பார்த்தோம். லன்ச் டைம் வந்துட்டதுனால அப்படியே லஞ்சு சாப்பிட்டுட்டு தென் வந்து எந்த வழியாக போகணுமோ அதே பார்க் வழியாக ரிட்டன் வந்து நாங்கள் பஸ்ஸில் வந்து ஏறிட்டோம். ஸோ வந்து வெனிஸ்லேருந்து சுவிஸ் போகிற வழியில் Austria இருந்ததுனால அப்படியே நாங்கள் டச் பண்ணிட்டு போனோம், அவ்வளோதான். பட் வெனிஸ்லேருந்து Austria innsbruck வந்து அந்த பஸ் ட்ராவலை மட்டும் மறக்கவே முடியாதுங்க. அவ்வளோ சூப்பரான பியூட்டிஃபுல்லான அந்த சீனரிஸுங்க. ரோடோட ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆல்ப்ஸ் மலை, கிரேப்ஸ் தோட்டம், தென் ஒயிட் க்ளவுட்ஸு, தென் வந்து ஃபுல்லாக க்ரீனிஷு. ஸோ இப்போ அந்த ட்ராவலோட அலுப்பே தெரியாமல் அப்படியே அந்த பிளேஸ்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதை நான் ஒரு தனி வீடியோவே வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் நாங்கள் ஒரு த்ரீ ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டோம் ஸ்வீஸ்க்கு. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய், thanks for வாட்சிங்.